அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று அற்புதமான வெள்ளிக்கிழமை, 22வது நாள், ஆகஸ்ட் மாதம் 2025. மழை சொல்லியிருக்கிறதுனால அப்படியே மேகமூட்டமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ஆரவாரம் இல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்குது வானிலை. நேற்று இருந்ததுக்கும் இன்றைக்கி எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். நேற்று முந்தா நாளும் அப்படி ஒரு வானத்தில் ஒரு வான வேடிக்கைன்னா இதுதான் உண்மையான வான வேடிக்கை இல்லையா? அவ்வளோ ஒரு கலர்ஸு, அண்ணாமலையார் மேலே அவ்வளோ ஒரு மேக சஞ்சாரம் அப்படிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி அப்படியே மூடிக்கிட்டு மழை வர மாதிரி இருக்குது. அமாவாசை வேறு இன்றைக்கி. அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நேற்று இன்றைக்கி அமாவாசை, அந்த பிறை பார்த்திங்கன்னா நேற்று அவ்வளோ அழகாக தெரிஞ்சிச்சு. இன்றைக்கும் அதே மாதிரி கிளியர் ஸ்கை இருந்திருந்தால் ஒரு வேளை அதை ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கலாம் நிலவு மாதிரி. இன்றைக்கி இந்த மேகமாக இருக்கிறதுனால எதுவுமே பார்க்க முடியல. உலகத்தில் நிறைய விஷயங்கள் நாம் ரசிக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கும் இருக்குது. ஆனால் நமக்கு அதுக்கான நேரம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு ரசனையோடு நம்ம பார்த்து ஐயோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மனசில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பாஸ், ஒரு அமைதி, ஏதோ ஒரு உங்கள் எண்ண ஓட்டத்துலேருந்து எல்லாமே அந்த ஒரு செகண்ட் அப்படியே நின்று அதை பார்த்து ரசிக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நிறைய பார்த்து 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 ஐயோ நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு பார்த்து ரசிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அந்த இடைவெளி இருக்கு இல்லையா, நம்ம மனது ஸ்டாப் பண்ணுற அந்த இடைவெளி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமக்குள்ளே உண்டு பண்ணும். இயற்கையோடு இருக்கிறவங்க நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க, ரொம்ப ஆரவாரம் இல்லாமல் இருப்பாங்க. அதை தான் வந்து இந்த ஜாப்பனீஸ் இதில் இக்கிகைன்னு சொல்கிறது அது இதுதான். அதாவது கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி சுற்றி பார்க்குறது. ஒரு பறவை கத்துதா அதை பார்க்குறது, ஐயோ இது என்ன பறவை, இது இப்படி கத்துது, நல்லா இருக்கே அப்படின்னு நினைக்கிறது. ஒரு வானத்தில் நைட் டைமில் கொஞ்சம் வெளியே வந்து நின்று பார்த்தீங்கன்னா அந்த வானம் தெளிவாக இருக்கும் பொழுது அந்த அந்த நட்சத்திர கூட்டத்தை பார்க்கணும், பார்க்க அற்புதமாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா இரவில் வந்து அந்த நிலவையும் நட்சத்திரங்களையும் பார்க்குறது தான்.
அந்த நட்சத்திர கூட்டங்களை பார்க்கும் பொழுது எங்கேயோ தள்ளி எவ்வளவோ தூரத்துக்கு மேலே முன்னாடி அங்கே இருந்துட்டு நமக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு நம்ம கண்களுக்கு ஒரு ஒரு விருந்தாக வந்திருக்கு அப்படிங்கும் பொழுது நன்றி உணர்வு மாத்திரம்தான் அங்கே தெரியும். அதனால் நீங்கள் நிறைய இந்த மாதிரி இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பார்த்து பார்த்து ரசிக்கும் பொழுது அந்த ரசனை அப்படிங்கிறது உங்கள் மனசில் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் பொழுது மனதளவில் உங்களுக்கு ரொம்ப பெரிய மிகப்பெரிய மாற்றம், தெளிவு, அமைதி எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி தான் அண்ணாமலையார்னு அந்த மலைக்கு மேலே எத்தனை பேர் ஏறி இருக்கீங்கன்னு தெரில. கந்தாசிரமெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கீழே பார்க்கும் பொழுது அந்த அண்ணாமலையார் கோயில் கோபுரம் அத்தனையும் தெரியும். அதை பார்க்கறதுக்கு அந்த ஒரு செகண்ட் அந்த ஒரு டேர்ன் மாதிரி வரும் அந்த மலையில். அந்த டேர்னிங் வந்தோடனே கீழே பார்க்கும்பொழுது அப்படி ஒரு காட்சி, எல்லா கோபுரமும் மித்த வீடுங்கள்லாம் அந்த தீப்பெட்டி மாதிரி குட்டி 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 குட்டியாக இருக்கும். இன்னும் அதையும் தாண்டி சில பேர் மேலே போயிருப்பீங்க, தீபம் ஏற்றுற இடத்துல அண்ணாமலையார் பாதம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிருப்பீங்க. அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னவோ நீங்கள் சொர்க்கத்துலேருந்து கீழே பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அழகான ஒரு காட்சி அமைப்பு. அதுவும் இரவில் பார்த்தா இன்னும் எப்படி இருக்குமோ தெரியல. டே டைமில் பார்க்கும் பொழுதே அவ்வளோ ஒரு இது, அந்த மேகம் கூட்டம் நம்மளை தாண்டி போகும், நம்மளை தொட்டுட்டு போகும். அந்த கொடைக்கானல் ஊட்டிலெலாம் அந்த மிஸ்ட்டு போகும் பாருங்கள், அந்த மாதிரி அதுக்கு நடுவில் அப்பப்போ அந்த ஊர் தெரிஞ்சிட்டு மறையும் பொழுது பார்க்குறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரசித்து பழகணும். ஒரு ரோட்டில் போகிறீங்க, ஒரு அழகான ஒரு மரம் இருக்கும். இல்லை ரோட்லேயே பார்த்திங்கன்னா நீங்கள் சில சமயம் கார்லேயோ பஸ்லேயோ பைக்லேயோ போகும்போது ரெண்டு பக்கமும் அந்த மரங்கள் வந்து அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேனப்பின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், தமிழில் வந்து ஒரு கூடாரம் மாதிரி நம்மளுக்கு நிழல் கொடுத்துட்டு அந்த ரோடு முழுக்க அங்கே கடைசி வரைக்கும் தெரியும். ரெண்டு பக்கமும் மரங்கள் அப்படியே மூடிட்டு ஒரு ஆர்ச் மாதிரி, அதெல்லாம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு வரும்பொழுது பார்த்திங்கன்னா எல்லா திசையில இருந்தும் மலை சூப்பராக தெரியும். ஆக்சுவலாக ரொம்ப தெளிவான வானிலை இருக்கும் பொழுது திருக்கோயிலூரில் ஒரு தாண்டும் பொழுது ஒரு பிரிட்ஜு பைபாஸில் இருக்கும். அந்த பிரிட்ஜில் இருந்தே வந்து மலை தூரத்தில் அழகாக தெரியும். அந்த அளவுக்கு அண்ணாமலையார் அவ்வளோ ஒரு எல்லாரையும் வசீகரித்து இந்த இடத்துல இருந்து எவ்வளோ பேரை உள்ளே கூட்டிகிட்டு வர்றார் பாருங்க. இந்த ஒரு இடத்துல மலையாக இருந்து சிவனாக இருந்து எல்லோரையும் ஆசீர்வதிச்சுட்டு என்னை நினச்சாலே போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னா இவருடைய என்ன சொல்கிறது, இவருடைய கிரேட்னஸ். அண்ணாமலையார் என்றாலே அன்பு, ஆசீர்வாதம், எல்லாமே கருணை.
இந்த இடுக்கு பிள்ளையார் பற்றி சொல்லியே ஆகணும். நேற்று ஒரு நண்பர் வந்து ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. அந்த அம்மா கொஞ்சம் பருமனாக இருப்பாங்க. அவங்க மலை சுற்றும் பொழுது போனாங்களாம். போயிட்டு அதை எப்படியாவது உள்ளே போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு உள்ளே போய் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. உள்ளே போய் கொஞ்சம் திணற மாதிரி இருந்துச்சு, ஆனால் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அதுவும் இல்லாமல் அந்த இடத்துக்கு போகும்போது பயங்கரமாக கால் வலிச்சிச்சு. அது உள்ளே போயிட்டு வந்தோடனே அப்படியே நீவி விட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மலை சுற்றி வரும் பொழுது, அந்த இடம் வரும்பொழுது கால் வலிக்கும், அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணுன்னு அந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பெரிய அதிசயமான ஒரு பிளேஸு. நீங்கள் வந்து உள்ளே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஆன்ஷியஸ் ஆயிடுவாங்க. ஒரு மாதிரி படபடப்பு வந்துடும். ஐயோ உள்ளே போனால் எப்படி வர்றது, இவ்வளோ சின்ன இடத்துக்குள்ளே எப்படி வெளியே போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வர முடியும்னு. அப்படி இல்லை, ரொம்ப சின்ன இடம்தான். ஆனால் எவ்வளவு பருமனாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஆண்கள்லாம் நிறைய பெரிய தொப்பையை வச்சுட்டுலாம் உள்ளே போயிட்டுலாம் வெளியே வந்திருக்காங்க. அதோடைய கான்செப்டே என்னென்னா, உங்கள் பாடி பெயினை ரிலீவ் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு. அதில் நீங்கள் ஒரு சைடாக ஒரு கழித்து படுத்து உள்ளே போய் உங்களுடைய முயற்சி என்ன அப்படின்னா, அந்த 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 ஆங்கிளில் படுக்கிறது தான். படுத்துட்டு லேசாக நீங்கள் காலை வச்சு ஒரு முட்டியை வச்சு நிம்பினீங்கன்னா தானாகவே உங்கள் பாடியை வெளியே தள்ளி விட்டுரும். அதனால தான் அதில் எழுதி வச்சுருப்பாங்க, கர்ப்பப்பையிலேருந்து ஒரு குழந்தை பிறப்பது போல் இது உள்ளே போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஒரு புது இதுன்னு போட்டு எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே நல்ல பெயினில் நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா நல்ல ரிலீஃப் தெரியும். முன்னாடிலாம் ரொம்ப ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் என்ன எழுதி வச்சுருப்பாங்கன்னா, அதில் வந்து முட்டு வலி கால் வலி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுன்ற மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வேறு கதையெல்லாம் போட்டு எழுதி வச்சுருக்காங்க, அது வேறு. பட் அதுக்குள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பயங்கர ரிலீஃபாக இருக்கும். அதே மாதிரி அவருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர பாப்புலாரிட்டி, எவ்வளோ நீள கியூ நிற்கிது. முன்னாடிலாம் அது என்னன்னு கூட தெரியாது நிறைய பேருக்கு. அந்த இடத்துல ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. நாங்கள் எங்கள் குழந்தைங்கள்லாம் கூட சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது இந்த ஊரில் வேறு எதுவும் பெருசாக அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்காது. ஸோ ஒன்று கந்தாசிரமம் ரமணாசிரமம் கூப்பிட்டு போவோம், இல்லைன்னா இந்த மாதிரி மலை சுற்றுற வழியில் உள்ள கோயில்கள், முக்கியமாக அந்த இடுக்கு பிள்ளையாரில் போய் பசங்கள்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வர, உள்ளே போயிட்டு வெளியே வர அப்படிலாம் விளையாடுவாங்க. அது என்ன கோயில், எதுக்காக அங்கே இருக்குதுன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா திடீர் பாப்புலாரிட்டி திருவண்ணாமலைக்கே அப்படியே நிறைய பேர். நேற்று நைட்டு 1 மணிக்கு அவங்க மலை சுற்றும் பொழுது அவ்வளோ பேர் சுற்றுறாங்க. என்ன இவ்வளோ ஆச்சரியமாக சொல்கிறாங்க, என்ன நடுராத்திரின்னு கூட எங்களுக்கு கூட பயமாக இருந்துச்சு. ஆனால் பார்த்தான்னா ஒரு பயம் இல்லை, எல்லா இடத்துலையும் லைட்டு, அவ்வளோ பேர் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் பால் காஃபி இருந்தது, ஒரு டயர்ட்னஸ்ஸே தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுதான் திருவண்ணாமலை. நீங்கள் இங்கே கிரிவலம் வந்தீங்கன்னா எவ்வளோ பேர் சுற்றுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நிறைய பேர் திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க தினம் போகிறவங்க இருக்காங்க. தினம் சாயங்காலமோ இல்லை காலையிலையோ போகிறவங்க கூட இருக்க தான் செய்கிறாங்க. சைலண்ட்டாக போயிட்டு வராங்க. நிறைய பேர் அப்படியே டிவிக்கெலாம் இன்டர்வியூ பண்ணி அது பண்ணிலாம் போகிறாங்க. அப்படிலாம் இல்லை, அந்த மாதிரி சைலண்ட்டாக அவங்க பாட்டுக்கு டெய்லி போயிட்டு வரவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் இந்த பவர் அப்படிங்கிறது இங்கே நீங்கள் வரும்பொழுது நீங்கள் உணரலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது இந்த ஊரை விட்டு சீரியஸாகவே எங்கேயும் போகிறதுக்கு மனசே வராதுங்க. எல்லோரும் கேட்பாங்க, எங்கே போனியா, எங்கே போனீங்களா, கைலாஷ் போக வேண்டியதானே, அங்கே காசிக்கு போக வேண்டியதானேன்னு. சீரியஸாக அதாவது நம்ம மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஊர் இதே போதும், உனக்கா என்னை கூப்பிட்டு போய் அங்கங்கே காமிக்கணும்னு இருந்தால் கூப்பிட்டு போகும், இல்லைன்னா தேவையே இல்லை, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் அந்த இடங்களுக்கெல்லாம் போகணும்னு இருந்தால் என்னை அழைத்து கொண்டு போ. அப்படி தான் நான் வந்து எப்போவுமே வேண்டிக்கிறது. அதுதான், எனக்கு எங்கேயுமே போக வேண்டாம். இந்த இடத்துல நேற்று கூட ரொம்ப கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுச்சு இந்த குருவாரங்கும் போது. அப்போ நான் வேண்டிக்கிட்டது என்னென்னா, இந்த இப்போ நான் உட்காந்துருக்கேன் இந்த இடத்துல என் காலம் முழுக்க எனக்கு ஒரு இடம் கொடுத்தாலே போதும், பார்த்துட்டே பேசாமல் இருப்பேன் அப்படிங்கிறது தான். எங்கேயும் போக தேவையில்லை, எந்த ஊரையும் சுற்றி பார்க்க தேவையில்லை. இந்த ஒரு இடத்துல உட்காந்து உன்னை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நமக்கு கொடுத்தா போதும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதல். என்ன வேணும் சொல்லுங்கள் உலகத்தில்? எது வேணும்? எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, பிரபஞ்சத்தில் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டால் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு என்ன இருக்குது? இல்லை இந்த பிரபஞ்சம் நம்ம கொடுக்கறதுக்கும் தான் என்ன இருக்குது? இப்போ இந்த நிலையில் நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம நன்றி சொன்னாலே இந்த ஒரு ஜென்மம் பத்தாது. எவ்வளவோ விஷயங்கள், நல்லது கெட்டதுன்னு இல்லை, எல்லாமே வந்து இறை அருளால் தான் நடக்குது. நம்மளால் ஒரே ஒரு சின்ன ஒரு நகக்கண்களை கூட வளர்க்க முடியாது. ஒரு முடியை ஒரே ஒரு சென்டிமீட்டர் உங்களால் தானாக நம்ம வளர் அப்படின்னு சொன்னால் வளருமா? அது வளராது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே அவன் சித்தமாக இருக்கும் பொழுது இங்கே கேட்பதற்கும் ஒன்றும் இல்லை, வாங்கிறதுக்கும் எதுவும் இல்லை. நமக்காக ஒரு பூத உடலை கொடுத்து இந்த உலகத்தில் நம்மளை அனுப்பிச்சி வச்சு இருக்க வச்சிருக்கார் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம். நம்மளை ஒரு மனிதனாக பிறந்திருக்கோமே, அதுவே ஒரு பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் நன்றியோடு இருக்கணும். டெய்லி அந்த நன்றி உணர்வுங்கிறத விட்டுறக்கூடாது. அது இருக்க இருக்க தான் நம்மளை வந்து கிரவுண்டடாக வச்சுருக்கோம் லைஃப்பில்.
இல்லைன்னா ஒன்று நம்மளுடைய ஈகோ ஜாஸ்தியாகி ரொம்ப தாம் தும் ஆடுவோம். அப்படி இல்லையா, ஐயோ நான் எனக்கு ஒன்றுமே இல்லை, அவ்வளோ கஷ்டம்னு சொல்லி கீழே போயிடுவோம். நடுநிலையாக நம்ம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி நன்றி உணர்வு தான். எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். தண்ணி குடிக்கிறீங்களா, தண்ணிக்கு நன்றி சொல்லிட்டு குடிங்க. சாப்பிட்றீங்களா, நன்றி சொல்லிட்டு சாப்பிடுங்க. இதுதான் ஒரே வழி. அதனால் இன்றைய பொழுது வெள்ளிக்கிழமை, சூப்பரான ஒரு அமாவாசை இருக்குது. முன்னோர்கள் முதியோர்களை நினச்சி கும்பிடுங்க. ஒரு கோயிலுக்கு போங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னும் வரக்கூடிய இந்த வளர்பிறையில் என் வாழ்வும் வளர்ந்து செழித்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல அண்ணாமலையார் எல்லோருக்கும் ஆனந்தத்தையும் அற்புதத்தையும் எல்லா செல்வங்களையும் மன நிம்மதியையும் குடும்ப நிலை, குடும்ப ஆரோக்கியம், ஐஸ்வர்யத்தையும், வியாபாரத்தில் லாபம், உங்களுக்கு பண வரவு, உங்கள் கடன் தொல்லைகள் எல்லாம் தீர்த்து உங்களை அற்புதமாக வச்சுக்க போகிறாரு. அவரை நினைத்த மாத்திரத்திலே உங்களுக்கு அருள் புரியக்கூடியவர். அவரை வணங்கி இன்றைய நாளை ஆரம்பிப்போம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.